Praise the Lord brothers and sisters. லூக்கா சுவிசேஷத்திலிருந்து கேள்வி பதில்களை நாம் இப்பொழுது பார்க்கலாம்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.
லூக்கா 8ஆம் அதிகாரம் 27 முதல் 56 வசனங்கள் வரை மொத்தம் 50 கேள்வி பதில்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. வாங்க பார்க்கலாம். கேள்வி எண் 51. இயேசு கதரேனருடைய நாட்டில் இறங்கின போது அவருக்கு எதிராக வந்தது யார்? விடை லேகியோன் பிசாசுகள் பிடித்திருந்த அந்த பட்டணத்து மனுஷன். லூக்கா 8ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். கேள்வி எண் 52. நெடுநாளாய் பிசாசுகள் பிடித்திருந்த ஒரு மனுஷன் எந்த நாட்டில் இருந்தான்? விடை கதரேனருடைய நாட்டில். லூக்கா 8ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். கேள்வி எண் 53. லேகியோன் பிசாசுகள் பிடித்திருந்த மனுஷன் எங்கே தங்கியிருப்பான்? விடை பிரேத கல்லறைகளிலே. லூக்கா 8ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். கேள்வி எண் 54. இயேசுவை கண்டபோது கூக்குரலிட்டது யார்? விடை லேகியோன் பிசாசுகள் பிடித்திருந்த ஒரு மனுஷன். லூக்கா 8ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். கேள்வி எண் 55. இயேசுவே டேஸ் குமாரனே, எனக்கும் உமக்கும் என்ன என்று லேகியோன் பிசாசுகள் இயேசுவிடம் கேட்டன. விடை உன்னதமான தேவனுடைய குமாரனே. லூக்கா 8ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். கேள்வி எண் 56. என்னை வேதனைப்படுத்தாதபடிக்கு உம்மை வேண்டிக் கொள்கிறேன் யார் யாரிடம் கூறியது? விடை லேகியோன் பிசாசுகள் பிடித்திருந்த மனுஷன் இயேசுவிடம். லூக்கா 8ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். கேள்வி எண் 57. லேகியோன் பிசாசுகள் பிடித்திருந்த மனுஷன் டேஸ் சத்தத்தோடே இயேசுவை வேண்டிக் கொண்டான்.
விடை மகா சத்தத்தோடே. லூக்கா 8 அதிகாரம் 28 வசனம். கேள்வி எண் 58. லேகியோன் பிசாசுகள் பிடித்திருந்த மனுஷன் எவைகளினால் கட்டுண்டு காவல் பண்ணப்பட்டிருந்தான்? விடை சங்கிலிகளினாலும் விலங்குகளினாலும். லூக்கா 8 அதிகாரம் 29 வசனம். கேள்வி எண் 59. லேகியோன் பிசாசுகள் பிடித்திருந்த மனுஷன் டேஸ் முறித்து போட்டான். விடை கட்டுகளை. லூக்கா 8 அதிகாரம் 29 வசனம். கேள்வி எண் 60. லேகியோன் பிசாசுகள் பிடித்திருந்த ஒரு மனுஷன் யாரால் எங்கே துரத்தப்பட்டிருந்தான்? விடை பிசாசினால் வனாந்தரங்களுக்கு. லூக்கா 8 அதிகாரம் 29 வசனம். கேள்வி எண் 61. உன் பேர் என்ன? யார் யாரிடம் கேட்டது? விடை இயேசு லேகியோன் பிசாசுகள் பிடித்திருந்த மனுஷனிடம். லூக்கா 8 அதிகாரம் 30 வசனம். கேள்வி எண் 62. டேஸ் பிசாசுகள் ஒரு மனுஷனுக்குள் புகுந்திருந்தபடியால் தன் பேர் லேகியோன் என்று சொன்னான். விடை அநேகம் பிசாசுகள். லூக்கா 8 அதிகாரம் 30 வசனம். கேள்வி எண் 63. தங்களை எங்கு போக கட்டளையிடாதபடிக்கு லேகியோன் பிசாசுகள் இயேசுவை வேண்டிக் கொண்டன? விடை பாதாளத்தில். லூக்கா 8 அதிகாரம் 31 வசனம். கேள்வி எண் 64. டேஸ் பன்றிகள் கூட்டமாய் டேஸ் மேய்ந்து கொண்டிருந்தது. விடை அநேகம் பன்றிகள் மலையிலே மேய்ந்து கொண்டிருந்தது. லூக்கா 8 அதிகாரம் 32 வசனம். கேள்வி எண் 65. லேகியோன் பிசாசுகள் தாங்கள் எங்கே போக உத்தரவு கொடுக்கும்படி இயேசுவிடம் வேண்டின?
விடை பன்றிகளுக்குள். லூக்கா 8 அதிகாரம் 32 வசனம். கேள்வி எண் 66. பன்றி கூட்டம் டேஸ் மேட்டிலிருந்து டேஸ் பாய்ந்து டேஸ் மாண்டது. விடை உயர்ந்த மேட்டிலிருந்து கடலிலே பாய்ந்து அமிழ்ந்து மாண்டது. லூக்கா 8 அதிகாரம் 33 வசனம். கேள்வி எண் 67. பன்றிகள் கடலிலே அமிழ்ந்து மாண்டதை பட்டணத்திலும் சுற்றுப்புறங்களிலும் அறிவித்தவர்கள் யார்? விடை பன்றிகளை மேய்த்தவர்கள். லூக்கா 8 அதிகாரம் 34 வசனம். கேள்வி எண் 68. யார் புத்தி தெளிந்திருக்கிறதைக் கண்டு ஜனங்கள் பயந்தார்கள்? விடை லேகியோன் பிசாசுகள் விட்டுப்போன மனுஷன். லூக்கா 8 அதிகாரம் 35 வசனம். கேள்வி எண் 69. லேகியோன் பிசாசுகள் விட்டுப்போன மனுஷன் டேஸ் தரித்து டேஸ் அருகே உட்கார்ந்திருந்தான். விடை வஸ்திரம் தரித்து இயேசுவின் பாதத்தருகே. லூக்கா 8 அதிகாரம் 35 வசனம். கேள்வி எண் 70. தங்களை விட்டு போகும்படி இயேசுவை வேண்டிக் கொண்டது யார்? விடை கதரேனருடைய சுற்றுப்புறத்திலுள்ள திரளான ஜனங்கள். லூக்கா 8 அதிகாரம் 37 வசனம். கேள்வி எண் 71. இயேசுவோடே கூட இருக்கும்படி உத்தரவு கேட்டது யார்? விடை லேகியோன் பிசாசுகள் நீங்கின மனுஷன். லூக்கா 8 அதிகாரம் 38 வசனம். கேள்வி எண் 72. லேகியோன் பிசாசுகள் நீங்கின மனுஷன் தன்னோடே கூட இருக்கும்படி இயேசு உத்தரவு கொடுத்தார். சரியா தவறா என கூறுக. விடை தவறு. லூக்கா 8 அதிகாரம் 38 மற்றும் 39 வசனங்கள். கேள்வி எண் 73. தேவன் உனக்கு செய்தவைகளையெல்லாம் அறிவி யார் யாரிடம் கூறியது?
விடை இயேசு லேகியோன் பிசாசுகள் நீங்கின மனுஷனிடம். லூக்கா 8 அதிகாரம் 38 மற்றும் 39 வசனங்கள். கேள்வி எண் 74. பிசாசுகள் நீங்கின மனுஷனை இயேசு எங்கே திரும்பி போகச் சொன்னார்? விடை தன் வீட்டுக்கு. லூக்கா 8 அதிகாரம் 39 வசனம். கேள்வி எண் 75. இயேசு தனக்கு செய்தவைகளையெல்லாம் பட்டணத்தில் எங்கும் பிரசித்தப்படுத்தினவன் யார்? விடை லேகியோன் பிசாசுகள் நீங்கின மனுஷன். லூக்கா 8 அதிகாரம் 39 வசனம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நிறைய பேர் இந்த வீடியோவை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி உங்களை நான் அன்பாக கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு லைக் தான் இந்த மாதிரி வீடியோஸ் போட எங்களை இன்னும் உற்சாகப்படுத்தும். வேதாகம தேர்வு எழுதும் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயன்பெறட்டும்.
கேள்வி எண் 76. இயேசு எங்கிருந்து திரும்பி வந்தபோது ஜனங்கள் எல்லாரும் அவருக்காக காத்திருந்தனர்? விடை கதரேனருடைய நாட்டிலிருந்து. லூக்கா 8 அதிகாரம் 40 வசனம். கேள்வி எண் 77. இயேசு கதரேனருடைய நாட்டிலிருந்து திரும்பி வந்தபோது அவரை சந்தோஷமாய் ஏற்றுக்கொண்டவர்கள் யார்? விடை இயேசுவுக்காக காத்திருந்த ஜனங்கள். லூக்கா 8 அதிகாரம் 40 வசனம். கேள்வி எண் 78. யாருடைய குமாரத்தி மரண அவஸ்தையாயிருந்தாள்? விடை யவீரு. லூக்கா 8 அதிகாரம் 41 வசனம். கேள்வி எண் 79. யவீரு டேஸ் தலைவனாய் இருந்தான். விடை ஜெப ஆலய தலைவனாய். லூக்கா 8 அதிகாரம் 41 வசனம். கேள்வி எண் 80. இயேசுவின் பாதத்தில் விழுந்து தன் வீட்டிற்கு வரும்படி இயேசுவை வேண்டிக் கொண்டவன் யார்?
விடை யவீரு. லூக்கா 8ஆம் அதிகாரம் 41 மற்றும் 42 வசனங்கள். கேள்வி எண் 81. யவீருவின் குமாரத்தினுடைய வயது என்ன? விடை 12. லூக்கா 8ஆம் அதிகாரம் 41ஆம் வசனம். கேள்வி எண் 82. யவீருவுக்கு எத்தனை குமாரத்திகள் இருந்தனர்? விடை ஒரே குமாரத்தி. லூக்கா 8ஆம் அதிகாரம் 41ஆம் வசனம். கேள்வி எண் 83. இயேசு எங்கே போகையில் திரளான ஜனங்கள் அவரை நெருக்கினார்கள்? விடை யவீருவின் வீட்டிற்கு. லூக்கா 8ஆம் அதிகாரம் 42ஆம் வசனம். கேள்வி எண் 84. ஒரு ஸ்திரீ எத்தனை வருஷம் பெரும்பாடுள்ளவளாயிருந்தாள்? விடை 12 வருஷம். லூக்கா 8ஆம் அதிகாரம் 43ஆம் வசனம். கேள்வி எண் 85. 12 வருஷம் பெரும்பாடுள்ள ஸ்திரீ தன் டேஸ் எல்லாம் வைத்தியர்களுக்கு செலவழித்தாள். விடை ஆஸ்திகளை எல்லாம். லூக்கா 8ஆம் அதிகாரம் 43ஆம் வசனம். கேள்வி எண் 86. பெரும்பாடுள்ள ஸ்திரீ எதை தொட்டவுடன் அவளுடைய பெரும்பாடு நின்று போயிற்று? விடை இயேசுவின் வஸ்திரத்தின் ஓரத்தை. லூக்கா 8ஆம் அதிகாரம் 44ஆம் வசனம். கேள்வி எண் 87. பெரும்பாடுள்ள ஸ்திரீ இயேசுவுக்கு டேஸ் வந்து அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டாள். விடை பின்னாக வந்து. லூக்கா 8ஆம் அதிகாரம் 44ஆம் வசனம். கேள்வி எண் 88. என்னை தொட்டது யார் என்று கேட்டது யார்?
விடை இயேசு. லூக்கா 8 அதிகாரம் 45 வசனம். கேள்வி எண் 89. ஐயரே, திரளான ஜனங்கள் உம்மை சூழ்ந்து நெருக்கிக் கொண்டிருக்கிறார்களே, யார் யாரிடம் கூறியது? விடை பேதுருவும் அவனுடனே கூட இருந்தவர்களும் இயேசுவிடம். லூக்கா 8 அதிகாரம் 45 வசனம். கேள்வி எண் 90. பெரும்பாடுள்ள ஸ்திரீ இயேசுவை தொட்டபோது இயேசுவிடமிருந்து புறப்பட்டது எது? விடை வல்லமை. லூக்கா 8 அதிகாரம் 46 வசனம். கேள்வி எண் 91. நடுங்கி வந்து இயேசுவுக்கு முன்பாக விழுந்தது யார்? விடை 12 வருஷம் பெரும்பாடுள்ள ஸ்திரீ. லூக்கா 8 அதிகாரம் 47 வசனம். கேள்வி எண் 92. மகளே டேஸ் கொள், டேஸ் உன்னை இரட்சித்தது என்று இயேசு பெரும்பாடுள்ள ஸ்திரீயிடம் கூறினார். விடை திடன்கொள், உன் விசுவாசம் உன்னை இரட்சித்தது. லூக்கா 8 அதிகாரம் 48 வசனம். கேள்வி எண் 93. சமாதானத்தோடே போ, யார் யாரிடம் கூறியது? விடை இயேசு பெரும்பாடுள்ள ஸ்திரீயிடம். லூக்கா 8 அதிகாரம் 48 வசனம். கேள்வி எண் 94. போதகரை வருத்தப்படுத்த வேண்டாம், யார் யாரிடம் கூறியது? விடை யவீருவின் வீட்டிலிருந்து வந்த ஒருவன் யவீருவிடம். லூக்கா 8 அதிகாரம் 49 வசனம். கேள்வி எண் 95. பயப்படாதே, விசுவாசமுள்ளவனாயிரு, யார் யாரிடம் கூறியது?
விடை இயேசு யவீருவிடம். லூக்கா 8 அதிகாரம் 50 வசனம். கேள்வி எண் 96. இயேசு யவீருவின் வீட்டுக்குள் எவர்களைத் தவிர வேறொருவரையும் உள்ளே வரவிடவில்லை? விடை பேதுரு, யாக்கோபு, யோவான், யவீரு மற்றும் அவன் மனைவி. லூக்கா 8 அதிகாரம் 51 வசனம். கேள்வி எண் 97. அழாதேயுங்கள், அவள் மரித்து போகவில்லை, நித்திரையாயிருக்கிறாள். யார் யாரிடம் கூறியது? விடை இயேசு யவீருவின் வீட்டில் அழுது துக்கம் கொண்டாடுகிறவர்களிடம். லூக்கா 8 அதிகாரம் 52 வசனம். கேள்வி எண் 98. இயேசு யாருடைய கையை பிடித்து பிள்ளையே எழுந்திரு என்று கூறினார்? விடை யவீருவின் குமாரத்தி. லூக்கா 8 அதிகாரம் 54 வசனம். கேள்வி எண் 99. யவீருவின் குமாரத்தி உயிர் திரும்ப வந்தவுடன் இயேசு அவளுக்கு என்ன கொடுக்க கட்டளையிட்டார்? விடை ஆகாரம் கொடுக்க. லூக்கா 8 அதிகாரம் 55 வசனம். கேள்வி எண் 100. யவீருவின் குமாரத்தியை உயிரோடு எழுப்பியதை ஒருவருக்கும் சொல்லாமல் இருக்கும்படி இயேசு யாருக்கு கட்டளையிட்டார்? விடை யவீரு மற்றும் அவன் மனைவியிடம், அதாவது பிள்ளையின் தாய் தகப்பன்மாரிடம். லூக்கா 8 அதிகாரம் 56.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.
இவ்வளோ நேரம் இந்த வீடியோ மூலம் வேதாகம தேர்வுக்கு ஆயத்தப்பட்ட உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வேதாகம தேர்வில் வெற்றி பெற என் மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமீன். God bless you.